ஜோதிடத்துல கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. அந்த வகையில் இந்த மார்ச் மாதத்துல நடக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சனி பெயர்ச்சிகள், இந்த நான்கு முக்கிய கிரகங்களுமே பெயர்ச்சியாகும் நிலையில இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கை, நிதி சார்ந்த விஷயங்கள், தொழில், வியாபாரம் இதுல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது? இந்த ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் என்ன மாதிரியான சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமாக அமையும், அந்த பாதகமான விஷயத்திலிருந்து நீங்க விடுபட என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் பதிவு செஞ்சிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரிஷபம் ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரக்காரங்களுமே சுக்கிர பகவான அதிபதியா கொண்டவங்க. அதனால நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர்வதை நீங்க கண்கூட காண முடியும். மகாலட்சுமி அன்னை உங்களோட வாழ்க்கையில நீங்க கேட்கிற எல்லா நல்ல விஷயத்தையுமே கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க. உங்களோட ராசிக்குரிய கடவுளே மகாலட்சுமி தாயார் தான். முழுமையான மகாலட்சுமியின் அருளையும் பெற வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு இந்த அன்னையின் வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் மகாலட்சுமி அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அந்த வகையில இந்த ரிஷபம் ராசி உங்களுக்கு இந்த மாதத்துல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த கிரக நிலைகளால உங்களோட அலுவலக நிர்வாகத்துல இது வரைக்கும் நீங்க செஞ்ச நல்ல விஷயத்தை பாராட்டாம இருந்திருப்பாங்க. ஆனா இந்த கிரக நிலைகள் உங்களோட வேலை வாய்ப்புல சாதகமான ஒரு சில ஆஹ் அமைப்புகள் கொடுக்க போகுது. ஏன்னா நிர்வாகத்தின் ஆதரவு நீங்க இந்த மாதம் பெற போறீங்க. கூட வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு சிறப்பான வகையில் இருக்கும். தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுமே பலவித நன்மைகளை கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லதா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குறைந்த முதலீட்டுல தொழில் தொடங்குறது சிறப்பு. ஏற்கனவே தொழில் செய்யும் நண்பர்களா இருந்தீங்களா, நீங்க இந்த மாதம் தொழிலில ஆதாயம் மற்றும் லாபத்தை காண பொறுமையை கடைபிடிக்கணும். அதே போல நீங்க உங்களோட பணிகள்ல சிறப்பாகவும் செய்யணும். இந்த மாதத்துல காதல், குடும்ப உறவுகள் என்ன மாதிரியான சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நீங்க கவர்ச்சிகரமான இடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைய போறீங்க. அதன் மூலம் இனிய நினைவுகளை உருவாக்க முடியும். உங்களோட உறவு சார்ந்த விஷயத்துல மூன்றாவது நபரின் தலையீட்டை மட்டும் எக்காரணம் கொண்டும் அனுமதிச்சிடாதீங்க. அது பல பிரச்சனையை உண்டாக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவிலான கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால உங்களோட வார்த்தைகளை பிரயோகம் செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். இது தவறான புரிந்துணர்வுக்கு வழிகாட்டும். அதனாலதான் கவனமாகவும் விட்டு கொடுத்தும் போகணும். இந்த பிரச்சனைகளை எல்லாமே உங்களோட பொறுப்புகளை தட்டி கழிப்பதால வெளிப்புற காரணிகளாலும் ஏற்படும் பதட்டம் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க முழுமையா ஈடுபடாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிரச்சனையை நினைச்சு நினைச்சு பெரிதும் பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களோட மனசையும் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். உங்களோட நட்பு வட்டாரத்தின் மூலம் போதிய ஆதரவு உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்காமல் போகலாம். அதனால நண்பர்களிடத்துலையுமே கொஞ்சம் அனுசரணையா நீங்க நடந்துக்கணும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட நிதி நிலைமை கொஞ்சம் சுமாராதாங்க இருக்க போகுது. இருந்தாலுமே நிதி வளர்ச்சிக்கான அறிகுறி தெரியும். உங்களோட நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களோட நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவங்களோட ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு உதவிகரமா அமையும். இந்த சமயத்துல உங்களோட நண்பர்கள் ஆதரவு முழுமையா இருக்கும். அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகணும். தேவையற்ற வீண் வாக்குவாதம் மேற்கொண்டுட்டு இந்த சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருக்கிறது போதுமான வரைக்குமே உங்களோட வாழ்க்கைக்கு முன்னேற்றமா இருக்கும். அப்படி இருந்தாலுமே சில சமயத்துல உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட ஆலோசனை உங்களை சில சிக்கலான சூழ்நிலைக்கு ஆட்படுத்தும். அதனால யார் என்ன விஷயம் சொன்னாலுமே அதுல சரி எது தவறு எது அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு நீங்க செயல்படுத்தணும். நிதி சார்ந்த முடிவுகளை எடுக்கும் பொழுது நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். இந்த மாசம் புதிய முதலீடுகளை இந்த மாசம் மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. முழுமையா பண்ணக்கூடாது அப்படிலாம் இல்லை, இந்த மாசம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா நிறைய கடன் வாங்கி புதிய முதலீடு செய்யும் பொழுது அது உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்துங்கிறதுனால ஒரு ஒரு மாசம் தள்ளி போடுறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. பல சிக்கல்களை தவிர்ப்ப இது ஒரு சிறந்த வழியா இருக்கும். அதன் பிறகு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றம் இருக்க போகுது. அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு ஆதரவு அளிக்க போகுது. நிர்வாக மேம்பாட்டிற்காக உங்களோட கருத்துக்களுக்கு அவங்க மதிப்பும் ஆதரவும் கொடுக்க போறாங்க. இதுவரைக்கும் நீங்க செஞ்ச சிறப்பான பணிகளை பாராட்டாம கூட இருந்திருப்பாங்க. அது உங்களுக்கு நிறைய மன வருத்தத்தை கொடுத்துருக்கும். ஆனா இந்த மாதம் நீங்க செய்யற சிறப்பான செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். உங்களோட மேல் அதிகாரியின் பாராட்டுக்கு நீங்க ஆஹ் வெகுமதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புமே இருக்கும். தகவல் தொழில்நுட்ப துறையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் பிற சலுகைகள் கிடைப்பதற்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். கிரகநிலை தாக்கம் காரணமா கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஊடகம் மற்றும் சினிமா துறையில இருக்கிறவங்க அஜாக்கிரதையா செயல்படுறதை தவிர்க்கணும். மேல் அதிகாரிகள் கிட்ட மோதல்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொஞ்சம் கவனமா இருக்க சொல்றோம்.
மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான செயலாற்றக்கூடிய காலம் இது. சட்டத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சற்று சிறிய சிறிய பின்னடைவு வந்து போகும். உற்பத்தி துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மகத்தான நேரமாக அமைய போகுது. ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உங்களோட ஆய்வறிக்கைகள் ஒப்புதல் பெறுவதற்கு எளிதான வாய்ப்புகள் அமையும். இந்த மாதம் தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அந்த முயற்சிகளை நீங்கள் கொஞ்சம் நாள் தள்ளி போடுங்க. அது அப்படி மீறி செய்கிற மாதிரி இருந்தால் ரொம்பவுமே கவனமாக செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச முதலீட்டில் தொழில் தொடங்க பாருங்க. ஏற்கனவே தொழில் தொடங்கி நடத்திட்டு வருவங்க பொறுமையாக செயல்படுத்தணும் அனைத்து செயல்களையுமே. இந்த மாதம் நீங்கள் கூட்டு தொழில் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏற்கனவே தொழில் செய்கிறவங்க உங்களோட நிறுவன விவகாரங்களில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கள நம்பி முழுமையான பொறுப்பையுமே ஒப்படைக்காதீங்க. உங்களோட தலைமையில் அனைத்து வேலைகளும் செய்யலாம். அதே எல்லா பணிகளும் சரியாக செய்கிறாங்களா இல்லையாங்கிறத முழுமையாக நிர்வாகம் செய்கிறது நீங்களாக இருக்கணும். ஏன்னா மற்றவங்களை நம்பி ஒப்படைக்கிற விஷயங்களுமே உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். பணம், குடும்பம், வியாபாரம், தொழில் அப்படின்னு எல்லாமே சிறப்பாக இருந்தாலுமே நீங்கள் அந்த சிறப்பை பெறணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா இந்த எல்லா விஷயத்திலுமே பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிடும். அப்புறம் ரொம்பவும் மன வருத்தம், கஷ்டம்னு சொல்லிட்டு தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனையை போட்டு திரும்ப திரும்ப யோசிக்கும் பொழுது மன ரீதியாகவும் சில குழப்பங்கள் ஏற்படும். ஆரோக்கிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் தியானம் செய்கிறது, அந்த உணவு முறைகளை சரியாக கடைபிடிக்கிறதுலாம் நல்லதாக இருக்கும். சளி, லேசான காய்ச்சல் மற்றும் உடல் சோர்வு ஏற்படும் அவ்வப்போது. நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்தணும். சூடான தண்ணி குடிங்க. இதன் மூலம் சளி பிரச்சனையிலிருந்து தவிர்க்கலாம். தொண்டை நோயில் இந்த தொண்டை பிரச்சனை வருது இல்லையா, அதையுமே தவிர்க்கலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது பள்ளி கல்வி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில சிறந்து விளங்க நீங்க கூடுதலா கொஞ்சம் முயற்சி செய்யணும். கூடுதல் நேரம் எடுத்து படிக்கிறது நல்லது. பாடத்தை புரிஞ்சுக்கிட்டா சிறப்பான மதிப்பெண்களை பெற முடியும். அதனால கவனமா பாடம் சொல்லித்தரப்ப இருக்கணும். கடின உழைப்பை நீங்க மேற்கொண்டீங்கன்னா இந்த மாதம் சிறப்பான மதிப்பெண்ணை நீங்க பெற முடியும். தொடர்ந்து படிக்கும் பழக்கத்தை மேற்கொள்வதன் மூலம் படிக்கிற விஷயம் உங்களுக்கு எளிதாக அமையும். வெளிநாட்டில் தங்களோட உயர்கல்வியை தொடர நினைக்கும் மாணவர்கள் உங்களோட நினைக்கும் இடத்துல வாய்ப்பு கிடைக்க நீங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த வாய்ப்பையுமே இந்த மாதம் பெற முடியும். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களோட ஆய்வறிக்கை ஒப்புதல் பெற சிறிது பொறுமையாக இருக்கணும். சில தடைகளை சந்திச்சாலுமே இறுதியில் உங்களுக்கு வெற்றி பெறும் யோகம் இருக்கு. அதனால உங்களோட முயற்சியை நீங்கள் முழுமையாக கடைபிடிக்கணும். ஆசிரியரோட ஆதரவு உங்களுக்கு முழுமையான பக்க பலமாக அமையும். அதே போல் வீட்டிலையுமே நீங்கள் உங்களோட பெற்றோர்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கணும். அவங்க என்ன விஷயம் சொல்கிறாங்களோ அதை காது கொடுத்து ஃபஸ்ட்டு கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு பல பிரச்சனைகள் இந்த மாதம் வரக்கூடுங்கிறதுனால தான் கவனமாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் திரும்ப திரும்ப சொன்னோம். இந்த சமயத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட முழுமையான பக்கபலமும் உங்களுக்கு இருந்தால் பெரும்பாலான பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க முடியும். அதே போல் அவங்களோட அறிவுரைப்படி கேட்டு நடந்தீங்கன்னா நீங்கள் அந்த பிரச்சனைகளை தவிர்க்கவே முடியும். இந்த மாதம் பணம் மற்றும் வியாபாரம், தொழில் இந்த எல்லா விஷயத்துலையுமே இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் நீங்கள் மூன்று நட்சத்திரக்காரங்களுமே ரொம்பவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் செயல்படுத்தணும். வீட்டில் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் பாசமாகவும் விட்டு கொடுத்தும் செல்வதன் மூலம் மகிழ்ச்சியான நாட்களை உங்களால் இந்த மாதம் உருவாக்க முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.